வணக்கம், இது உங்கள் ESAKKIRAJA police academy Kovilpatti. இன்றைக்கி PC தேர்வு நோக்கில் எப்படியெல்லாம் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம் பள்ளி பாடப்புத்தகத்திலிருந்து அப்படின்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்தில் உள்ள முதல் பாடம் வெப்பம். சரிங்களா? இதில் முதல்ல உங்களுக்கு வெப்ப மூலங்கள்லாம் என்னென்னு கொடுத்துருப்பாங்க. வெப்ப மூலங்கள் அப்படிங்கிறது எதுலேருந்துலாம் நமக்கு வெப்பம் கிடைக்குதோ அதெல்லாம் நமக்கு வெப்ப மூலங்கள் தான். சரிங்களா? சூரியன், அதுக்கப்புறம் நம்ம தீ எரிக்கிறது, இரண்டு கையை உரசும் போது உருவாகக்கூடிய வெப்பம், மின்சாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய வெப்பம், இதெல்லாம் வந்து வெப்ப மூலங்கள் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? வெப்பம் மற்றும் வெப்பநிலை இந்த ரெண்டுக்குமான பொதுவான வேறுபாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஹைலைட் பண்ணியிருக்கலாம், இதை மட்டும் பாருங்கள். ஒரு பொருளில் அடங்கியுள்ள மூலக்கூறுகளின் இயக்க ஆற்றல் தான் வந்து வெப்பம் அப்படின்னு சொல்கிறோம். உங்களுக்கு தேர்வு நோக்கில் என்ன இதில் கேட்கலாம் அப்படின்னா, வெப்பத்தின் எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்கலாம். சரிங்களா? ஜூல் அப்படிங்கிறது வெப்பத்தின் எஸ்ஐ அலகு. கலோரி என்ற அலகையும் வந்து வெப்பத்தை அளக்க பயன்படுத்துகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெப்பநிலை அப்படிங்கிறது ஒரு பொருள் எந்த அளவு வெப்பமாக இருக்குது அல்லது குளிர்ச்சியாக இருக்குது என்பதை அளவிடக்கூடிய அளவுக்கு வெப்பநிலை அப்படின்னு பேர். வெப்பநிலையுடைய எஸ்ஐ அலகு கெல்வின். வெப்பநிலையை அளக்கக்கூடிய பிற அலகுகள் என்னென்னு பார்த்தோம்னா ஃபாரன்ஹீட்டு, செல்சியஸ், சென்டிகிரேட். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருளுக்கு நம்ம வெப்பத்தை கொடுக்குறோம். அந்த பொருளில் என்ன மாற்றங்கள்லாம் நடக்கும்? முதல்ல அதனுடைய வெப்பநிலை உயரும். சரிங்களா? அதுக்கப்புறமா அந்த பொருளானது விரிவடையும். அப்போது இந்த கான்செப்ட் ரொம்ப முக்கியம். ஒரு பொருளுக்கு நம்ம வெப்பத்தை கொடுக்கும்போது அந்த பொருளானது என்ன செய்யுது? விரிவடையுது. அதை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு திண்ம பொருள் இருக்குது பனிக்கட்டி. அந்த பனிக்கட்டியை நம்ம வெப்பப்படுத்தும் போது திரவ நிலைக்கு மாறுது. திரவ நிலையில் உள்ள ஒரு தண்ணீரை வெப்பப்படுத்தும் போது வாயு நிலைக்கு போகுது. இதை நம்ம ரிவர்ஸ் பண்ணோம் அப்படின்னா வாயு நிலையில் உள்ள ஒரு பொருளை நம்ம குளிர்விக்கும் போது திரவ நிலைக்கும், திரவ நிலையில் உள்ள ஒரு பொருளை குளிர்விக்கும் போது திண்ம நிலைக்கும் மாறுபடும் அப்படிங்கிறத தான் இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த பாக்ஸ் பாருங்க. உங்களுக்கு தெரியுமா வினாக்கள் கண்டிப்பாக எல்லோரும் நல்லா படிச்சுக்கோங்க. சமையலறை மற்றும் ஆய்வகங்களில் நம்ம பயன்படுத்தக்கூடிய கண்ணாடிகள் போரோசிலிகேட் அல்லது பைராக்ஸ் வகை கண்ணாடியை பயன்படுத்துகிறோம். ஏன் இந்த வகையான கண்ணாடிகளை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இந்த வகையான கண்ணாடிகள் நம்ம வெப்பப்படுத்தும் போது என்ன செய்யும்? குறைவாக விரிவடையும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போது ஒரு பொருளுக்கு நம்ம வெப்பப்படுத்தும் போது அது வந்து விரிவடையும்னு சொல்லி பார்க்குறோம். இந்த வகையான கண்ணாடிகள் வெப்பப்படுத்தும் போது குறைவாக விரிவடையும். அதிகமாக விரிவடைந்ததுன்னா அது உடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம பைராக்ஸ் வகை கண்ணாடிகளை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது முக்கியம். அப்போ இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு வெப்பம் மற்றும் வெப்பநிலை இது ரெண்டுக்குமான பொதுவான வேறுபாடு என்ன, இது ரெண்டுடைய எஸ்ஐ அலகு என்ன, ஒரு பொருளுக்கு நம்ம வெப்பத்தை கொடுக்கும்போது என்ன மாற்றங்கள்லாம் நிகழும் அப்படிங்கிறத மட்டும் படிச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியுமா வினாக்கள் பார்த்துக்கோங்க. அதுபோல் சரியான விடை, கோடிட்ட இடங்களை நிரப்புக, சரியா தவறா இந்த வினாக்களையும் சேர்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா PC தேர்வுக்கு இந்த வினாக்கள் போதுமானது. இது போன்று நிறைய வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.